தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி நான்கு, பேதைமை. குறள் எண் எட்நூத்தி முப்பத்தி நான்கு. ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், பல நூல்களை படித்தறிந்தும் அவற்றின் நற்பொருளை பிறர்க்கு எடுத்து சொல்லியும் கூட அந்த வழியில் செல்லாத பேதையரை போன்ற பேதையர் யாருமிலர்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், போதிப்பவர்கள் பல நூல்களையும் கல்வியையும் கற்று அதை மற்றவர்களுக்கு பொருளுடன் எடுத்துரைத்தும் அதன் வழியில் நடந்தால் மட்டுமே அவர்கள் கல்வி கற்றதற்கான பலன். இல்லையேல் அவர்கள் போதிப்பவர்கள் கிடையாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.